ஹாய், ஹலோ, வணக்கங்க. என்னடா தோசை கல்லெல்லாம் தூக்கிட்டு வரேன்னு பாக்குறீங்களா? இங்க பாருங்க, எங்க வீட்டுல அழகா வந்து மீன் பொரிச்சு எடுத்திருக்கு. சரியா? நம்ம சாப்பாடு வீடியோல இன்னைக்கு சாப்பாடு கூட்டுக்கு மீன் தான். இங்க பாருங்க, கையெல்லாம் கருப்பு. என் கலர்ல இருக்கு, என் கரு வெளியில இருக்கு, என் தலைக்கு மேல இருக்கு. அப்படி ஒரு, ஆ?
தலையில தான் ஆகும்.
ஓ, ஒண்ணும் இல்லை. இப்போ உடனே ஒரு கூட்டம் ஓடி வந்துருமே, பாஞ்சு பிடிச்சிக்கிட்டு எங்க தான் இருக்குமோ தெரில. அது மாதிரி நிறைய மாடர்ன் மேக்ஸ் டீச்சர் வீடியோவை நிறைய பேர் மிஸ் பண்றாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்கும் நாளைக்கு மாடர்ன் மேக்ஸ் டீச்சர் வருவேன், ஓகேவா? அப்புறம் பார்த்தீங்கன்னா மாடர்ன் மேக்ஸ் டீச்சர் வீடியோவில் ஆஹா ஓஹோன்னு இளைய சமுதாயம் கெட்டு போகுது அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. என்னோட இல்லை, மோஸ்ட்லி வந்து நிறைய ட்ரோல் வீடியோஸ் எல்லாம் வரும் பார்த்தீங்களா? அதுல கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறது எல்லாமே யங் ஜென்ரேஷன் தான், ஓகேவா? அவங்களுக்கு நாங்க ஒன்றும் சொல்லி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, அவங்களுக்கு எல்லாம் தெரியும். வந்து இப்போ உள்ள ஜென்ரேஷன் நம்மளுக்கு கிளாஸ் எடுக்கும், நல்லது எடுக்காது. அதுல நாங்க சொல்லி கொடுத்துதான் இதே கெட்டு போகணும்லாம் ஒன்றும் கிடையாது. முட்டை கிடக்கா?
இல்லை.
சுத்தி சுத்தி பார்க்க ஒன்றுமே காணும். ஓகேவா? அப்புறம் பொரிச்ச மீன், இவ்வளவுதான் ஸ்பெஷல். நீங்க என்ன சாப்பிட்டீங்கிறது மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you.